அஸ்ஸலாமு அலைக்கும் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம நேர்வழி தவறியவர்களின் நிலையை பற்றி அல்லாஹ் பஹனவத்தாலா தன்னுடைய திருமறை குரான்ல கூறக்கூடிய வசனங்களை தான் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம் சூரத்தில் பக்கராவில் பதினாறுலருந்து இருபது வரைக்கும் உள்ள வசனங்கள் நேர்வழி தவறியவர்களின் நிலையை பற்றி மிக தெளிவாக எடுத்துரைக்கிறது அந்த வசனங்களையும் அதனுடைய பொருட்களையும் இப்ப இந்த வீடியோவில் இவர்கள்தான் நேரான வழிக்கு பதிலாக தவறான வழியை விலைக்கு வாங்கி கொண்டவர்கள் எனவே இவர்களுடைய இந்த வியாபாரம் லாபம் தராது அன்று இவர்கள் நேர்வழி பெற்றவர்களாகவும் இருக்கவில்லை இவர்களுக்கு உதாரணமானது அபாயகரமான காட்டில் காரிருளில் அகப்பட்டு கொண்டவர்களுக்கு வழியை அறிவிப்பதற்காக ஒருவர் தீயை மூட்டி அதனால் அவரை சூழ ஒளி ஏற்பட்ட சமயத்தில் அவர்களுடைய தீய செயல்களின் காரணமாக அல்லாஹ் அவர்களுடைய பார்வை ஒளியை போக்கி பார்க்க முடியாத காரிருளில் விட்டுவிட்டான் அவர்கள் செவிடர்களாக ஊமையர்களாக புருடர்களாக இருக்கின்றனர் எனவே அவர்கள் நேரான வழியின் பக்கம் மேலமாட்டார்கள் அல்லது இன்னும் ஒரு உதாரணம் காரிருளும் இடியும் மின்னலும் கொண்டு வானத்திலிருந்து கடும் மழை கொட்டும் மேகம் இதில் அகப்பட்டு கொண்டோர் மரணத்திற்கு அஞ்சி இடி யோசையினால் தங்கள் விரல்களை தம் காதுகளில் வைத்துக் கொள்கிறார்கள் ஆனால் அல்லாஹ் எப்பொழுதும் இந்த காபிர்களை சூழ்ந்தவனாகவே இருக்கின்றான் அம்மின்னல் அவர்களின் பார்வைகளை பறித்துவிட பார்க்கிறது அம்மின்னலானது அவர்களுக்கு ஒளி தரும் போதெல்லாம் அவர்கள் அதன் துணையினால் நடக்கிறார்கள் அவர்களை இருள் சூழ்ந்து கொள்ளும்போது வழியறியாது நின்று விடுகிறார்கள் மேலும் அல்லாஹ் அவர்களுடைய கேள்வி புலனையும் பார்வை புலனையும் போக்கிவிடுவான் நிச்சயமாக அல்லாஹ் எல்லாவற்றின் மீதும் பேராற்றல் உடையவன் இஸ்லாம் நமக்கு காட்டி தந்த நேர்வழியை விட்டும் தவறி பாவமான காரியங்களை தொடர்ந்து ஈடுபட்டுக்கிட்டே இருந்து அதற்காக அல்லாஹ் விடத்துல எந்த தௌபாவும் செய்யாத ஒரு மனுஷனோட வாழ்க்கை எப்படி இருக்கும்னா இருட்டான சாலையில் நடந்து இருக்கும்போது ஒரு மின்னல் வெட்டுது அந்த வெளிச்சத்திலையாவது நம்ம போற இலக்கில் போய் சேர்ந்துடலாம் நினைக்கும் போது அந்த மின்னல் அந்த மனுஷனுடைய பார்வையை பறிச்சிருது அப்போ அந்த மனுஷனுடைய இலக்கில் போய் அவன் சேர முடியுமா அந்த மாதிரி தான் இருக்கும் நேர்வழி தவறு இவனுடைய ஒரு வாழ்க்கை முறை இஸ்லாம் காட்டிய நெறிமுறைகளை விட்டும் தவறி வாழக்கூடிய ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை நிம்மதியற்ற வாழ்க்கையாகவும் தெளிவில்லாத பாதையாகவும் தான் இருக்கும் இந்த கருத்தை தான் அல்லாக்ஸ் பஹானவத்தாலா இந்த வசனங்கள் மூலமாக நமக்கு எடுத்து சொல்லி எச்சரிக்கிறான் ஸோ பாவமான காரியங்களை விட்டும் விலகி அல்லாக்ஸ் விடம் மன்னிப்பு கேட்டு நேர் வழியை அடைந்து வாழ்வோமாக இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியடைவோமாக அல்லாஹ் இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திக்கலாம் அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்து